அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் குடும்பத்தில் தாயோ தந்தையோ கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ யாராவது இறந்து போயிருந்தால் அவர்களிடம் நீங்கள் பேச வேண்டும். என்னது, இறந்து போனவரிடம் போய் பேச வேண்டுமா? ஆமாம், நீங்கள் அவர்களோடு பேசலாம். அதுவாவது உங்களுக்கு தெரியுமா? இறந்தவரிடம் போய் பேச முடியுமா? நிச்சயமாக முடியும். சரி, நாம் அப்படி பேசினால் இறந்தவருடைய ஆன்மா நம்முடைய பேச்சை கேட்குமா? நிச்சயமாக கேட்கும். இன்றைய ஆராய்ச்சிகள், ஆவி உலக ஆராய்ச்சிகள், இது நடைபெறுகின்ற விஷயம்தான் என்று கூறுகிறார்கள். ஏன் அவர்கள்கிட்ட நாங்க பேசணும்? நீங்க கேட்கணும் இல்லையா? அவர் உங்களோடு வாழ்ந்து வந்த போது அவரிடம் நீங்கள் சில விஷயங்களை பேச வேண்டும், சொல்ல வேண்டும் என்று விருப்பப்பட்டு இருக்கிறீர்களா இல்லையா? உங்களுக்கு சில ஆசைகள் இருந்திருக்கும். அதை நிறைவேற்றி அவர் தருவார், அவரிடம் நாம் சொல்லலாம் சொல்லலாம் என்று நினைத்து கொண்டிருந்த வேளையில் எதிர்பாராமல் அவர் இறந்து விடுகிறார். ஐயோ, நான் உயிரோடு இருக்கும்போது என்னுடைய ஆசைகளை அவரிடம் சொல்லியிருந்தால் அவர் நிறைவேற்றி இருப்பார் அல்லவா? என்னுடைய விருப்பங்களை அவர் நிறைவேற்றி தந்திருப்பார் அல்லவா? நான் சொல்ல வேண்டும் என்று இருந்த பல விஷயங்களை அவரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று இருந்தேன். ஆனால் எதிர்பாராமல் இறந்து போய்விட்டாரே. கடைசி வரை என்னுடைய ஆசைகளை, விருப்பங்களை, சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லாமலேயே போய்விட்டேனே என்று நீங்கள் நினைத்து கொண்டிருந்தால், அதை ஒரு கவலையாக எண்ணி நீங்கள் வாழ்ந்து வந்திருந்தால் கவலையே பட வேண்டாம். இப்போது கூட உங்களுடைய ஆசைகளை, விருப்பங்களை நீங்கள் அவரிடம் சொல்ல வேண்டும் என்று சில விஷயங்களை வைத்திருந்தீர்கள் பார், அந்த விஷயங்களை கூட இப்போது நீங்கள் சொல்லலாம்.
அந்த ஆத்மா நீங்கள் அதை சொல்லுவீர்களா என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறது. கணவனும் மனைவியும் அந்யோன்யமாக வாழ்ந்திருப்பீர்கள். கணவனிடம் சில விஷயங்களை சொல்ல வேண்டும் என்று நீங்கள் எண்ணியிருப்பீர்கள். உங்களுக்கு என்று இருந்த சில ஆசைகளை அவரிடம் சொல்லலாம், அவர் நிறைவேற்றி தருவார் என்று நீங்கள் மனதில் நினைத்துக் கொண்டிருந்திருப்பீர்கள். அவர் பல முறை கேட்டிருப்பார், உனக்கு ஏதாவது ஆசை இருக்கிறதா சொல், நான் நிறைவேற்றுகிறேன் என்று கேட்டிருப்பார். நீங்க என்ன சொல்லியிருப்பீங்க? நேரம் வரும்போது நான் சொல்கிறேன், இப்போது வேண்டாம் என்று நீங்கள் தான் காலம் தாழ்த்தி இருப்பீர்கள். அது மனைவியாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும், கணவன் மனைவியிடம் பேச வேண்டும் என்ற விஷயங்களை பேசாமலேயே போயிருப்பீர்கள். மனைவி கணவனிடம் சொல்ல வேண்டும் என்ற ஆசைகளை விருப்பங்களை சொல்லாமலே போயிருப்பீர்கள். எதிர்பாராமல் அவர்கள் இறந்து போயிருக்கலாம், இல்லையா? தன் தாயிடம் சொல்ல வேண்டும் என்ற சில விஷயங்களை மகன் நினைத்திருப்பான். சொல்ல முடியாமலேயே தாய் திடீரென்று இறந்து விடுகிறார். தன்னுடைய தந்தையிடம் சில ஆசைகளை சொல்ல வேண்டும் என்று எண்ணியிருப்பீர்கள் மகள். ஆனால் எதிர்பாராத விதமால் தந்தை இறந்து போனார். பிள்ளைகளிடம் நீங்கள் இப்படிதான் வாழ வேண்டும், இதை தான் படிக்க வேண்டும், இப்படிதான் இருக்க வேண்டும் என்று பல விஷயங்களை பிள்ளைகளிடம் சொல்ல வேண்டும் என்று பெற்றோர்கள் தாய் தகப்பன் எண்ணி இருப்பீர்கள். எதிர்பாராமல் அந்த பிள்ளைகள் இறந்து போயிருக்கலாம். அப்போ நீங்கள் உங்களோடு வாழ்ந்து வந்தவரோடு சொல்ல வேண்டும் என்று எண்ணியிருந்த விஷயங்கள், ஆசைகள், விருப்பங்கள் சொல்லாமல் போய்விட்டோமே என்று கவலையே பட வேண்டாம். இப்போது கூட நீங்கள் சொல்லலாம். அந்த ஆன்மா ஆத்மா நீங்கள் சொல்லுவீர்களா என்று எதிர்பார்த்து ஏங்கி காத்திருக்கிறது. இதுதான் உண்மை. அவ எதையோ சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்த்தால் சொல்லவில்லை என்று கணவன், இப்போது இறந்த கணவன் ஏங்குகிறான். மனைவி தன்னிடம் சொல்ல வேண்டும் என்று சில விஷயங்களை சொல்லிக் கொண்டிருந்தாலே, ஆனால் அதற்குள் இறந்து விட்டாலே என்று கணவன் ஏங்கலாம், இல்லையா? இது உங்களுடைய குடும்பத்தில் ஒவ்வொருவரும் இறந்து போனவரிடம் சொல்ல முடியாமல் தவித்து வருகிறீர்கள் என்பது உண்மைதானே? உங்களுக்குள்ளேயே மனசுல வச்சுன்னு இருக்கிறீங்களே தவிர அதை யாருக்கிட்டையும் சொல்ல முடியல.
ஆனா சிலர்கிட்ட நான் அவர்கிட்ட சொல்லணும்னு இருந்தேன், அதுக்குள்ளேயே போயிட்டாரு, நான் அவர்கிட்ட சொல்லணும்னு இருந்தேன், அதுக்குள்ளேயே என்னை விட்டு போயிட்டாரு. அப்படி உங்கள் மனதில் தேக்கத்தில் இருக்கின்ற அந்த விஷயங்களை, அந்த ஆசைகளை, விருப்பங்களை இப்போது நீங்கள் அந்த ஆன்மாவிடம், ஆத்மாவிடம் நீங்கள் சொல்லி பேசலாம். அவர் எதிரிலேயே உங்களோடு வாழ்ந்து வருவதாக எண்ணி காணாத கடவுளிடம் நீங்கள் பல்வேறு விஷயங்களை பேசுகிறீர்கள் அல்லவா? அப்போ அந்த இறைவனுடைய உருவத்தை நினைத்து, சிவன்னா சிவன் உருவத்தை நினைத்து பேசுகிறீர்கள், விநாயகர்னா விநாயகர் உருவத்தை நினைத்து பேசுகிறீர்கள், முருகர்னா முருகனுடைய உருவத்தை நினைத்து பேசுகிறீர்கள் இல்லையா? அதே போல இறந்தவருடைய உருவத்தை நீங்கள் எதிரில் மனக்கண்ணில் கொண்டு வந்து தனி அறையில் அமர்ந்து கொண்டு நீங்கள் அவர்களோடு பேச வேண்டும். நீங்கள் சொல்ல முடியாத விஷயங்களை சொல்ல வேண்டும். உங்கள் ஆசைகளை, விருப்பங்களை நீங்கள் அவரிடம் எடுத்து கூற வேண்டும். அப்ப அந்த ஆன்மா உங்களுடைய பேச்சை காது கொடுத்து கேட்கிறது. அதனால் அந்த ஆன்மா சந்தோஷம் அடைகிறது, ஆனந்தம் அடைகிறது. ஐயோ, நம்ம இருக்கும்போது அவளுடைய ஆசைகளை நிறைவேற்றவில்லையே, அவர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றவில்லையே, இப்போதாவது அந்த ஆசைகளை விருப்பங்களை நிறைவேற்றலாம் என்ற அந்த ஆன்மா ஆத்மாவானது செயலில் இறங்குகிறது. அந்த ஆன்மாவுக்கு ஆத்மாவிற்கு அதீதமான ஆற்றலும் சக்தியும் உண்டு. இறை சக்திக்கு நிகரான சக்தி அந்த ஆத்மாக்களுக்கு இருக்கிறது. அவை ஏதாவது ஒரு வகையில், ஏதாவது ஒரு சூழ்நிலையில், ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில், ஏதாவது ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி உங்கள் ஆசைகளை விருப்பங்களை நிறைவேற்றுகிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். நீங்க அந்த சொல்ல முடியாத விஷயங்களை மனதில் வைத்து குமுறி கொண்டிருக்கின்ற அந்த விஷயங்களை அந்த உருவத்தில் எதிரிலே நீங்கள் சொல்லும் போது உங்களுக்கு மனபாரம் குறைகிறது. அந்த ஆன்மா அந்த விஷயங்களை கேட்டதும் அதற்கும் ஒரு சந்தோஷமானது ஏற்படுகிறது. இதை நீங்கள் செய்து பாருங்கள். உண்மையிலேயே நீங்கள் இறந்தவர் மீது நம்பிக்கை வைத்திருந்தால், உண்மையான பாசமும் அன்பும் இருந்தால், நீங்கள் அவர் உருவத்தை நினைத்து நீங்கள் அந்த விஷயங்களை, விருப்பங்களை, ஆசைகளை, எண்ணங்களை கூறி பாருங்கள். தொடர்ந்து இதை செய்து வந்தீர்களேயானால் அந்த ஆன்மா சந்தோஷம் அடைகிறது. உங்களுடைய ஆசைகளை விருப்பங்களை நிறைவேற்றுகிறது. சொல்ல முடியாத விஷயங்களை நீங்கள் சொன்னதால் உங்களுடைய மனபாரம் இறங்குகிறது. இதனால் உங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி ஏற்படுகிறது. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.